இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, காசா அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளோடு எழுபத்தி ஏழாயிரம் அப்பாவிகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக தொன்னூற்றி ஏழு பேர் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவிலே இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறி இருக்கிறார்கள். முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவுல சிங்கிள் பில்டிங் கூட மிச்சம் கிடையாது, எல்லாத்தையுமே டோட்டலா அழிச்சிட்டாங்க. காசான்னு பாத்தீங்கன்னா பழைய காசா இப்ப இருக்கிற காசான்னு பாத்தீங்கன்னா பிரிச்சு பார்க்கவே முடியாது. உதாரணமாக ஹோலோகாஸ்ட்னு ஒன்று நடந்தது. இந்த ஹிட்லர் அழிச்சான் ஹிட்லர் அழிச்சான்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம எல்லாரும் எல்லா ஸ்கூல் பாடத்துல எல்லா இடத்துலயுமே படிக்கிறது தெரியுமா? இந்த ஹிட்லர் யூதர்களை அழித்தான், இதுக்கு சொல்றது ஹோலோகாஸ்ட்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல தான் யூத ஒரு அட்வொகேட், ஒரு லாயர் என்ன பண்றாருன்னு கேட்டா இந்த ஜினோசைட் என்கிற ஒரு வார்த்தையை உருவாக்குகிறார். உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல யூஎன்ல ஐநா சபையில ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநாடு இன அழிப்பு எதிர்ப்பு மாநாடு என்று ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகுதான் யூதர்கள் ஜெர்மன்ல அழிக்கப்பட்டது தொடர்பான பேச்சுக்கள் சர்வதேச அளவுல பெரிதாக பேசப்பட்டது. இன்றைக்கும் இரண்டாம் உலக மகா யுத்தம்னா யாரு நினைவுக்கு வருவா? ஹிட்லர் நினைவுக்கு வருவார். இரண்டாம் உலக மகா யுத்தம்னா யாரு நினைவுக்கு வருவா? நாஜி படைகள் நினைவுக்கு வருவார்கள். இரண்டாம் உலக மகா யுத்தம்னா யாரு நினைவுக்கு வருவா? யூதர்கள் நினைவுக்கு வருவார்கள். இதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம எதுக்கு பழகிட்டோம் தெரியுமாங்க? எதையாவது ஒன்று சொன்னா லேசா கலண்டு போகும், எல்லாம் யூதண்ட வேலை. இப்ப சிகரெட் விற்காதீங்கண்டா கூட நாளைக்கு சொல்லுவாங்க, யாரு யூதண்ட ஆள் தான், அதான் வந்து சொல்லிட்டு போனார் சிகரெட் விற்க வேணாம். ஏன் நம்ம அப்படி பழகிட்டோம், எதை சொன்னாலும் யூதன் யூதன் என்று சொல்லியே பழகிட்டோம். ஆனா அதுக்கு எதிராக அவன் யோசிப்பதை போன்று சமூக சீர்திருத்தத்திற்காக, அவன் அழிப்புக்காக யோசிக்கிறான், சீர்திருத்தத்திற்காக நாம் என்ன யோசித்தோம்? ஹிட்லர் அழித்தது ஏன் பெரிதாக்கப்பட்டது தெரியுமா? ஹிட்லர் யூதர்களை அழித்ததை விட அதிகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல பொஸ்னியாவுல இதே ஜெர்மன் பல அப்பாவிகளை அழித்தது, நமீபியாவுல அழித்தது. ஆனா நமீபியாவை பத்தி பேசுறோமா? பொஸ்னியாவை பத்தி பேசுறோமா? இல்ல. ஏன் வந்து நாஜி படைகள் யூதர்களை அழிச்சதை பத்தி மட்டும் பேசுறோம்? இப்ப இருக்கிற பிரச்சனை அதான். இந்த ஒரு ஒன் வீக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய யூத வரலாற்று ஆசிரியர்லாம் துடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க, யுத்தத்தை நிப்பாட்டு, நீ நிறுத்தல ஹோலோ காஸ்ட் மறந்து காசா தான் நீ வரலாற்றுல இடம் பிடிக்கும்ங்கிறாங்க. என்னன்னா எங்களை அடிச்சுட்டாங்க, ஹிட்லர் எங்களை கொண்டுட்டான், எங்களை அழிச்சிட்டான், அதனாலதான் நாங்க பாலஸ்தீனத்துக்குள்ள வந்து ஒரு தனி நாட்டை நாங்க உண்டாக்கினோம். இந்த அழுது அழுது அனுதாப அலையை உண்டாக்கி ஹோலோ காஸ்ட நினைவுல வச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல.
இது இப்ப மறக்கடிக்கப்படுகிறது. வரலாற்று ஆசிரியர்கள் துடிக்கிறாங்க, யுத்தத்தை நிறுத்தி இல்லைன்னு சொன்னா இனிமே ஹோலோகாஸ்ட் எவனும் பேச மாட்டான், காசாட அழிவத்தான் பேசுவான். அதனால பாலஸ்தீன மக்கள் மேல உள்ள பாசத்துல அவங்க சொல்லல, நம்ம வரலாறு மாறிடும், அதனால யுத்தத்தை நிறுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இதை சொல்ல வர்றேன்னா, சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்கள், அவ்வளவுதான். இந்த இருபத்தஞ்சு லட்சம் மக்களும் ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு பெரிய நாட்டுக்குள்ள வாழல, ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள்ளதான் வாழ்றாங்க. அந்த நிலப்பரப்புக்குள்ள என்னவெல்லாம் இருந்தது தெரியுமா? காசா, நமக்கு தெரியாத காசா எப்படி இருந்தது? காசா பல்கலைக்கழகம் இருந்தது, காசாவிலே பல பள்ளி வாயில்கள் இருந்தது, காசாவிலே மருத்துவ கல்லூரிகள் இருந்தது, முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகள் இருந்தது. அங்க இல்லாத ஒண்ணுமே இல்லைங்க. அந்த மக்களுக்கு எல்லாம் இருந்தது. ஆனா அனைத்தையும் எடுத்துக்கொள், அடிமையாக இருந்து கொள்ளுன்றாங்க. அடிமையாக இருக்கிற நீ எல்லாத்தையும் தந்து உனக்கு பகல் சாப்பாடு தருவோம், இரவு சாப்பாடு தருவோம், எல்லாம் தருவோம், ஆனா எனக்கு அடிமையா இருக்கணும்னா இருப்பீங்களா? இருக்க மாட்டோம்னு சொல்லித்தான் அவர்கள் இந்த எதிர்த்த நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தார்கள். ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அது எப்படி இருபத்தி அஞ்சு லட்சம் மக்களும் ஒரே மாதிரி இருக்க முடிகிறது? யாராவது கையேந்தி இறைவா உனக்கு கண் இல்லையா என்று கேட்டு பார்த்தீங்களா? ஒரு Video, ஒரு சிங்கிள் Video, ஒரு தாய் அழுவதை பார்த்திருக்கிறீர்களா? என் பிள்ளை கொல்லப்பட்டு விட்டான், அல்லாவே நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்களா? இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சண்டைக்கு வருவதற்கு முன்பதாக இந்த மார்க்கத்தின் அடிப்படைகளை கொடுத்தார்கள். மரணித்த ஷஹீத் ஷேக் யஹ்யா சின்வார் ஒரு கட்டத்தில் பேசுகிற போது மக்களுக்கு மத்தியிலே மாவீரன் யஹ்யா சின்வார் பேசுகிறான். எப்படி பேசுகிறார் தெரியுமா? நாம் நம்முடைய போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால், நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய நாட்டை மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால், நீங்கள் ஒவ்வொருவரும் QURAN உம் நபிகள் நாயகமும் மட்டும்தான் நமக்கு. நபிகள் நாயகம் தான் நம்முடைய ஹீரோ. நபிகள் நாயகத்தை தவிர வேறு யாரும் நமக்கு ஹீரோக்கள் இல்லை என்பதை உளமாற நீங்கள் நினைக்க வேண்டும். அப்படி நினைச்சுக்கிட்டு களத்துக்கு வாங்கண்டாங்க. அது ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து மனிதாபிமான அறக்கட்டளை என்று சொல்லி ஒன்றை உருவாக்கினாங்க. உருவாக்கி இப்ப என்ன பண்றாங்கன்னா, நாங்க மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறோம், இந்த சாப்பாடுன்னா கோதுமை மா கொண்டு வந்து கொடுக்க போறோம்னு கொடுத்தாங்க. அதுல என்ன பண்ணா தெரியுமா? இலங்கை மக்களே, இஸ்லாமிய இளைஞர்களே, இலங்கையினுடைய தேசப்பற்றாளர்களே, சமூக தலைவர்களே, அத்தனை பேரும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அந்த கோதுமை மாவு பாக்கெட்டுக்குள்ள சர்வதேசமே காரி துப்பிய ஒரு விவகாரம் இருந்தது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து கோதுமை மா கொடுக்கிறான் காசா மக்களுக்கு. நம்ம எல்லாரும் நினைச்சோம், பரவாயில்லையே கொஞ்சமாவது மனசிறங்கி மாவையாவது கொடுத்தானேன்னு. அதற்குள் இருந்தது என்ன தெரியுமா?
உலகத்திலேயே மிக ஆபத்தான போதை மாத்திரைகள் இருந்தது. கடைசி முடிவு என்ன தெரியுமா? இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்யணும்னா, இந்த போராட்டத்தை இல்லாமல் ஆக்கணும்னா ஒரே வழி, கொண்டு போய் குடு, இவங்களை எல்லாம் மிதக்க வைக்கணும். இப்ப நம்ம நாட்டுல கொஞ்சம் பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. என்ன அப்போ ஒரு அஞ்சு கிராம் ஐஸ் அடிச்சுட்டு வந்திருப்பான். என்ன பேசுறேன்னே தெரியாது, என்ன கேட்கிறேன்னே தெரியாது. அரபு நாட்டுக்கார மாதிரி எலுமினா பசி சாப்பிட்டா தூக்கம் நடக்குதா இல்லையா? என்ன காரணம்? இந்த போதைக்கு வயப்பட்டுட்டா நம்ம முன்னேறணும், நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நம்ம சமூகம் தலை நிமிர்ந்து நிக்கணும், இந்த நாட்டை நம்ம நேசிக்கணும், ஜனநாயக ரீதியில மக்களோட மக்களாக நிக்கணும். இது எல்லாமே இல்லாம போயிரும், அந்த சிந்தனை இல்லாம போயிரும். அதுக்கு ஒரு சிறந்த இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவன் அல்ல, எந்த கட்சியையும் ஆதரிக்கிறவனும் அல்ல. ஆனால் இப்ப இந்த ஆட்சி மாற்றம் ஒன்று வந்துச்சுல்ல, இப்ப அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதியாக இருக்கிறாரு. இந்த ஆட்சி மாற்றம் வரும்போது எல்லோருமே அள்ளி கொண்டு போய் அனுரகுமாரனுடைய என்பிபிக்கு வாக்களிச்சீங்களே, எதுக்காக வாக்களிச்சு? அனுரகுமார உருவாக்கிய ஒரு சிறு குழு இருந்தது. விருப்பு வெறுப்பு இருந்தாலும் அனைத்து கட்சியினரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? எந்த ஒரு அரசியல் கட்சியிடத்திலும் இல்லாத மாணவர் பலம் அனுரகுமார திசாநாயக்கவிடத்தில் இருந்தது. எஸ் ஒய் யூ இருந்துச்சு. புரட்சி செய்ய நினைக்கிறவன் போதைக்கு வயப்பட்டவனாக இருந்தால் புரட்சி செய்ய முடியாது. புரட்சியை நாசமாக்க வேண்டும் என்றால் அவர்களை போதைக்கு வயப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும். அதைத்தான் காசாவில் செய்வதற்கு திட்டமிட்டார்கள். வாங்க, உங்களுக்கெல்லாம் மாவு தர்றோம், உங்களுக்கெல்லாம் கோதுமை தர்றோம், கூப்பிட்டாங்க. கூட்டம் குடும்பமா போனாங்க. போய் கொண்டு வந்து வச்சு பார்த்தா என்னடா மாவுக்குள்ள மாத்திரை இருக்குது. எல்லோரையும் போதை வயப்பட்டவர்களாக மாற்றிவிட்டால் போராட்டமாவது மண்ணாவது. நம்ம அதெல்லாம் புறவு பார்த்து இன்னொரு மாத்திரையை தாங்க போட்டு வேலையை பார்ப்போம், இப்படி வந்துருவானா இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா சகோதரர்களே? ஒரு சமூகத்தை சீரழிப்பதற்கு மிகச்சிறந்த வழியாக யாரும் எதை நினைப்பார்கள் என்றால் இந்த போதையைத்தான் நினைப்பார்கள். ஆனால் அவங்க அதுக்கெல்லாம் மசியல, அதுக்குள்ளெல்லாம் போகல. காரணம் என்ன? இந்த மார்க்க அடிப்படையில் வார்க்கப்பட்டு விட்டார்கள், மார்க்க அடிப்படையில் வழிகாட்டப்பட்டு விட்டார்கள். எண்பத்தி ஆறு வயது ஜெருசலத்தின் முஃப்தி, இரண்டு கடந்த வெள்ளிக்கிழமை, இந்த நேற்று முந்தின நாள் அதுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை ஜெருசலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுல உரையாற்றியதற்காக அவர் தற்போது ஆறு மாதம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழையக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி என்ன உரையாற்றினார்? அதே இஸ்ரேலுக்கு எதிராக பேசினார், அதே அமெரிக்காவுக்கு எதிராக பேசினார். எண்பத்தி ஆறு வயதிலும் அவர்களுடைய வீரம் மழுங்கவில்லை, அவர்களுடைய வேட்கை மழுங்கவில்லை, அவர்களுடைய உத்வேகம் அடிபட்டு போகவில்லை. காரணம் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய நாட்டை மீட்க வேண்டும் என்கிற அந்த வேட்கை அவர்களுக்குள் புரையோடி போயிருக்கிறது. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? எத்தனையோ அழிவுகள், இந்த போதையால் அழிவு, மற்ற மற்ற பல காரியங்களால் அழிவு. குறைந்தபட்சம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய இளைஞர்களை சிந்திக்க தூண்டுகிற இடத்திற்காவது கொண்டு வர வேண்டாமா? ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்னன்னா, இந்த பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணினது உங்க ஊர் இளம் பிள்ளைகள். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இப்ப கூட நான் கேட்டேன், என்னங்க காசாவுக்காகவா அரேஞ்ச் பண்றீங்கன்னு கேட்டேன். இல்ல இல்ல, அது நம்ம கொஞ்சம் தான். மெயின் வந்து போதை, எங்க சமூகம் ரொம்ப இதுக்கு மாட்டிக்கிட்டு இருக்குது, அதை தெளிவுபடுத்தணும். அந்த உத்வேகம் தான் தேவை. ஒவ்வொரு ஊர்களிலும் இப்படியான மறுமலர்ச்சிகள் கொண்டு வரப்பட வேண்டும், இப்படியான இளைஞர்கள் உருவாக்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமலர்ச்சியை கொண்டு வந்துதான் மாற்றத்தை உண்டாக்கினார்கள். இன்றைக்கு அந்த மாற்றங்களை எல்லா ஊர்களிலும் பார்க்கிறோம், எல்லா இடங்களிலும் வெளிநாடுகளில் பார்க்க முடிகிறது. நம்ம நாட்டில் ஏன் பார்க்க முடியலன்னு கேட்டா, எல்லா ஊர்ல கல்முனை, காத்தான்குடி, இஸ்லாம் முஸ்லிம்கள் சேர்ந்து வாழக்கூடிய எந்த ஊர் என்றாலும் எடுங்க. என்ன காரணம்னா, இந்த மாஃபியா அவ்வளவு அதுக்குள்ள நுழைஞ்சு போய் இருக்குது. பிள்ளைகளை காப்பாற்றி வெளியே கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளவு கடினமானதாக இருக்கிறது. எனவே பிரச்சாரமும் மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கிற இந்த கொள்கை கோட்பாடுகள் மட்டும்தான் போதை பொருளை விட்டு நம்மளை வெளியேற்றுமே தவிர, நம்ம அது இல்லாம என்ன காரியம் பண்ணினாலும் இதுல இருந்து மீட்டெடுக்க முடியாது. எனவேதான் இந்த போதை பொருளுக்கு எதிராக ஆழமான பிரச்சாரத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும். உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் காசாவை பற்றி சொன்னேன். பாலஸ்தீனத்தினுடைய எந்த தலைவர்களை வேண்டுமென்றாலும் நீங்கள் எடுக்கலாம். அவர்கள் மீது முன்வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளில் எது பிரதானமான குற்றச்சாட்டாக இருக்கும் தெரியுமா? இளைஞர்களை தங்களோடு வயப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், இளைஞர்களை திசை மாத்த முடியல அப்படிம்பாங்க. அது மரணித்த இஸ்மாயில் ஹனியாவாக இருக்கலாம், அல்லது சின்வாராக இருக்கலாம், ஆரூரியாக இருக்கலாம், அல்லது தைஃபாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இளைஞர்களை கவர்ந்து நிற்கிறார்கள். எப்படி கவர்ந்தார்கள்? பாலஸ்தீன போராட்ட அமைப்பினுடைய முதல் இருநூறு engineers, reverse engineer, reverse engineering ஒன்று இருக்குது, இன்ஜினியரிங் ஒன்று இருக்குது, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் ஒன்று இருக்குது. ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னா என்னன்னா, ஒரு செல்போன் இருக்குது, இதுக்கு இன்ஜினியரிங் பாங்க. இதையே அப்படியே டூப்ளிகேட்டா ஒருத்தன் அடிச்சான்னு சொன்னா அதுக்கு பேர் ரிவர்ஸ் இன்ஜினியரிங், சைனாக்காரன் அடிக்கிற மாதிரி, புரியுதா? அதே மாதிரி அடிப்பானா இல்லையா? இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கிறது காசாவுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்பட்டது. இந்த இன்ஜினியரிங் துறையில இருந்த முதல் இருநூறு இன்ஜினியர்கள் முப்பது ஜுசுவையும் மனப்பாடம் செய்த ஆலிம்கள், முப்பது ஜுசுவையும் மரணமிட்ட ஹாஃபிதுகள். யோசி பாருங்க, நம்ம நாட்டில் எத்தனை இன்ஜினியர்மார் ஹாஃபிதா இருக்கிறோம், எத்தனை ஆலிம்கள் இன்ஜினியரா இருக்கிறோம். அந்தந்த துறைகளை தாண்டிய துறைகளுக்குள்ள நம்ம இளைஞர்களை எத்தனை பேர் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம்? மிக மிக குறைவாக செய்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்தது என்ன தெரியுமா? நீ டாக்டரா இருக்கணும், கூடவே ஒரு ஹாஃபிலா இருக்கணும். நீ என்ஜினியரா இருக்கணும், கூடவே ஒரு ஆலிமா இருக்கணும். நீ ஆசிரியரா இருக்கணும், கூடவே நீ மார்க்கம் தெரிந்தவனாக இருக்க வேண்டும். இன்றைக்கும் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் இஸ்ரேலி போர்சஸ் உளவியல் மனோ தத்துவ நிபுணர்களிடம் மருத்துவம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலி ஹயோம் அவருடைய பத்திரிகை வெளியிட்ட செய்தி, எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கிறுக்கு பயல்களா மாறி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இவைகளுக்கு மனநல சிகிச்சை வழங்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டு மாசத்துக்கு மேல யுத்தம் பண்றான், அங்கேயே கிடக்கிறான், அதனால நிறைய டென்ஷன் அவங்களுக்கு, இந்த பிரச்சனையினாலதான் அவங்களுக்கு மனநல சிகிச்சை வழங்கப்படுகிறது என்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இருபத்தி ரெண்டு மாசமா அடுத்தவனை கொல்றவனுக்கே மனநல சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு மாதமாக கொல்லப்படுகிற யாருக்காவது மனநல சிகிச்சை தேவைப்பட்டதா? இல்ல. என்ன காரணம் தெரியுமா? வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வளவுதான். என்ன தத்துவம்? உங்களுக்கு ஏதாவது முசீபத்து வருகிறதா, உங்களுக்கு ஏதாவது கேடு வருகிறதா, உங்களுக்கு ஏதாவது கெடுதி வருகிறதா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஈஸி. இதை விட மனோ தத்துவம் என்ன வேண்டி இருக்கிறது? இதை விட உளவியல் என்ன வேண்டி இருக்கிறது? அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு அழிவுகள் வந்தும் அவர்கள் வீழாமல் ஏன் நிற்கிறார்கள்? இறைவனுடைய சோதனை. இறைவன் நம்மளை சோதித்துக் கொண்டிருக்கிறான். நமக்கு ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கிறது. இன்னாலில்லா, நம்ம இன்னாலில்லா புரிஞ்சு வச்சிருக்கிறோம். எதுக்கு? யாராவது மௌத்தா போனா மட்டும்தான். அப்ப இன்னாலில்லா அல்ஹம்துலில்லாஹ், இந்த வார்த்தைகள் அவர்களுக்குள் புரையோடி போய் இருக்கிறது. அதனால்தான் அந்த இளைஞர்கள் இந்த நிமிடம் வரைக்கும் தாக்கு பிடிக்கிறார்கள். இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ், வீடு பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? சந்தோஷம். நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகல ஆயிரம் எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு ஒரு உம்மா நூற்றி நாற்பது ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
நன்றி.
அதே மாதிரி இருநூறுவா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷால்லா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
திருப்தியாக
சரியா?
சரி.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி.
ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.